தனுசு ராசிக்கு எடுத்த காரியத்திலெல்லாம் வெற்றி மேலே வெற்றி, வெற்றி, வெற்றி. உங்களை நல்ல சாதனையாளராக மாற்றக்கூடிய ஒரு காலகட்டம். ஏழரை சனியை ரொம்ப கடந்து வந்திருக்கீங்க, நிறைய அனுபவமாக அடி வாங்கியிருக்கீங்க ஏற்கனவே. இப்போ கடந்த 2.5 வருஷமாக தான் கொஞ்சம் ரிலீஃப் ஆகியிருக்கீங்க. இப்போது உங்கள் திறமைகளை நிரூபிக்கிறதுக்கான களத்தை இறைவன் உங்களுக்கு கொடுக்குறார். துணிச்சலாக செயல்படுவீங்க, ரொம்ப போல்டாக இருப்பீங்க. எந்த விஷயத்தையும் அடித்து நொறுக்கக்கூடிய நல்ல ஆஞ்சநேயர் மாதிரி நல்ல பலம் கிடைக்கும் உங்களுக்கு. நல்ல மன உறுதியோட போராடி நல்ல பொருளாதாரம், நல்ல கல்வி, நல்ல சௌக்கியம்னு எல்லா விதமான வளங்களையும் அஷ்டலட்சுமியும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதுக்கான கடும் உழைப்பை நீங்கள் போட ஆரம்பித்தா உங்களுக்கு கட்டாயமான பெரிய வெற்றிகள் உண்டு. எல்லா நேரத்துலையும் எல்லார் உழைப்புக்கும் சமுதாயம் வந்து அங்கீகாரம் கொடுத்துருதா என்ன? இல்லை. கிரகங்கள் உதவியாக இருக்கும் பொழுது தான் வெற்றி அடைய முடியுது. ஒரு உதாரணமாக, எல்லாருமே நல்லா படிக்கிறாங்க. எல்லாருமே படிக்கிறவங்க எல்லாருமே ஸ்டேட் ஃபஸ்ட்டு வந்துட முடியுதா? அந்த கிரகநிலை ஒத்து வர்றவங்களுக்கு தான் அது கிடைக்கிது. அப்போது இப்போது க்ரீன் சிக்னல் உங்களுக்கு இறைவன் போட்டாச்சு. நீங்கள் படிக்கிற சூழ்நிலை இருக்கீங்களா, நல்லா படிங்க, ஃபஸ்ட் மார்க் உறுதியை வாங்குவீங்க. நீங்கள் நல்ல பொருளாதாரம் பண்ணுற சூழ்நிலை இருக்கீங்களா, ஃபஸ்ட் கிளாஸ் தொழிலில் அப்படி கம்பீரமாக போய் உங்கள் முயற்சியெல்லாம் பாருங்கள், அப்படி சூப்பராக இருக்கும். புது டெக்னாலஜி கற்றுக்குவீங்க, புது நுட்பங்களை பெருக்கிக்குவீங்க. நல்லா தைரியமாக, பயம் இல்லாமல் பதட்டம் இல்லாமல் தைரியமாக இருந்தாவே பெரிய சக்ஸஸ்ங்க. ஒரு மனுஷனுடைய இயற்கை பலவீனமே பயமும் பதட்டமும் அவநம்பிக்கையும் தயக்கமும் தான். அதையெல்லாம் ராகு உங்களுக்கு தூக்கி சாப்பிட்ருவார். அப்போது இறைவனே உங்களுக்கு கை கொடுத்து நீங்கள் செஞ்ச புண்ணியந்தான், நீங்கள் செஞ்ச வழிபாட்டின் பலன்தான் உங்களுக்கு வந்து இந்த கிரகங்கள் இங்கே உட்காந்து இப்போ உங்களுக்கு தைரியத்தை கொடுக்குது. எந்த பிரச்சனை இருக்கட்டுங்க வாழ்க்கையில், அதை அடித்து நொறுக்கிட்டு நீங்கள் முன்னேறுவீங்க. உங்கள் திறமைகளை வளர்த்திக்கங்க, நிறைய தெரிஞ்சுக்கங்க. பாருங்கள், நாலேஜ் is wealth. நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சிருந்தால் நல்ல காலங்கள் வரும்போது அது பூரா நமக்கு காசாக மாறும். அப்போது நம்ம நிறைய அதுக்கான ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும், நல்ல வழிகளை தேடி கண்டுபிடிச்சிருக்கணும். அதிர்ஷ்டத்தை மட்டுமே நம்பிட்டு வாழ்க்கை நடத்தக்கூடாது. அப்போது உழைப்பால் உயரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். உழைப்பு இங்கே 10% தான் சார், 90% இப்போ அதிர்ஷ்டமும் உங்களுக்கு கை கொடுக்க காத்திருக்கு. அதனால் படிப்பில், பொருளாதாரத்தில், மன வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துலேயுமே 100 மார்க் டிக் போட்டுக்குங்க.
ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு சாதனை புரியக்கூடிய, உங்கள் பேர் வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் தான் இந்த தனுசு ராசிக்கு இப்பொழுது. இப்போ உங்களுக்கு நல்ல பக்தி, கடவுளுடைய கருணை அன்பும் உங்கள் மனசுக்கு அப்படியே அழகாக புரியும். உங்கள் மனசே ரொம்ப மென்மையாக மாறிடும். இப்போ நிறைய ஆன்மீக பயணங்களை ரொம்ப விரும்புவீங்க, ரொம்ப சாஃப்டாக இருப்பீங்க, ரொம்ப கருணையோடு இருப்பீங்க. ரொம்ப நீங்கள் ஜெயிக்கிற அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணணுங்கிற எண்ணமும் நற்குணங்களும் இப்போ அதிகமாக உங்ககிட்ட வெளிப்படும். என்ன மாதிரியான வழிபாடுகள் பரிகாரங்கள் செய்யும் பொழுது இறைவனுடைய பெரும் கருணை நமக்கு அதிகமாக கிடைக்கும் அப்படின்னா, ஆஞ்சநேயர் வழிபாடை வியாழக்கிழமை அன்னைக்கோ ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கோ நல்ல வெற்றிலை மாலை போடுறது, இல்லைன்னா வெண்ணெய் காப்பு ஆஞ்சநேயருக்கு செலுத்துறது, நல்ல சுத்தமான நெய்யை வீட்டிலிருந்து கொண்டு போய் உங்கள் வயது 25 வயசுனா 25, 40 வயசுனா 40 தீபம் ஏற்றிட்டு வர நல்லா. இப்போது நீங்கள் ட்ரெயினில் போயிட்டுருக்கீங்க பொருளாதாரம் பண்ணணுன்னா விமானத்தில் போகக்கூடிய அளவுக்கு அந்த தெய்வம் இப்போது உங்களுக்கு சக்தியை அதிகப்படுத்தி கொடுக்கும். அவங்ககிட்ட போய் அந்த எனர்ஜி நீங்கள் வாங்கிக்கிறீங்க. ஒவ்வொரு கோயில்லையும் நிறைய பூஜை புனஸ்காரங்கள் வழிபாடுகள் கும்பாபிஷேகம் பண்ணி நல்லா எனர்ஜி பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம அந்த எனர்ஜியை ரிசீவ் பண்ணக்கூடிய அளவுக்கு மைண்டோடு நம்ம அங்கே போய் சில வழிபாடுகள் பண்ணும் பொழுது அந்த எனர்ஜி நமக்கு சர்வாகும், நம்ம உடம்பு ஏற்றுக்கும். அப்போது நமக்கு இயற்கையிலேயே நம்ம ஜாதகத்தில் சில பலன்கள் இருந்தால் கூட அதை ஓவர் கம் பண்ணி வர்றதுக்கும் சமாளிக்கிறதுக்கும் அதை மட்டுப்படுத்துறதுக்கும் சில எனர்ஜியை அதிகப்படுத்திக்கிறதுக்கும் தான் மகான்களும் சித்தர்களும் நிறைய பெரிய குருமார்களும் வாழ்ந்த காலத்தில் இந்த மாதிரி ஆலயங்களை ஏற்படுத்தி நம்மளை சக்திமயமாக இந்த பூமியில் வாழும் பொழுது கர்மாவிலிருந்து விடுபட்டு அதை ஜெயிச்சு வெளியேறதுக்கான ஒரு டூல்ஸாக தான் இதெல்லாம் நமக்கு இந்த தெய்வ அனுகிரக முறைகளை சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதை நல்ல முறையில் பயன்படுத்தி பெரிய வெற்றிகளை அடைவோம். தனுசு ராசிக்கு இது கைவந்த கலையாச்சே, நீங்கள் நிச்சயமாக ஜெயிக்க போகிறீங்க.